புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த இலங்கை கடற்படையினரால் நேற்று பிடித்து செல்லப்பட்ட ஒன்பது மீனவர்கள் உட்பட அந்நாட்டில் உள்ள பதிமூன்று தமிழக மீனவர்களையும் எண்பத்தி ஐந்து மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில், புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாபட்டினம் மீன்பிடி தளத்திலிருந்து நேற்று அதிகாலை இயந்திர படகு ஒன்றில் மீன்பிடிக்க சென்ற ஒன்பது மீனவர்களை இலங்கை கடற்படையினர் பிடித்து சென்ற மற்றொரு சம்பவம் குறித்து பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புவதாக தெரிவித்துள்ளார். இம்மீனவர்கள் அனைவரும் இலங்கையில் உள்ள காங்கேசன் துறைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். ஏற்கனவே கடந்த ஐந்தாம் தேதி தமிழகத்தைச் சேர்ந்த நான்கு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் பிடித்து சென்ற சம்பவத்தை தொடர்ந்து இந்நிகழ்வு நேரிட்டுள்ளது மிகவும் துரதிருஷ்டவசமானது என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். இந்தியா இலங்கை இடையேயான சர்வதேச கடல் எல்லை என்பது உச்சநீதிமன்றத்தின் விசாரணையின் கீழ் உள்ளது என்ற தமிழக அரசின் நிலைப்பாட்டை தாம் மீண்டும் வலியுறுத்த விரும்புவதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டுகளில் செய்து கொள்ளப்பட்ட உடன்பாடுகளின் அடிப்படையில் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த அரசியல் சாசன செல்லத்தக்க தன்மையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தகுந்த ஆதாரங்களின் அடிப்படையில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். பாக் நீரணையில் தங்களது பாரம்பரிய கடற்பகுதியில் தமிழக மீனவர்கள் அமைதியான முறையில் மீன்பிடித்து வரும் வரலாற்று பூர்வமான உரிமைகளை இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து மீறி வருவதாகவும், இதனால் தமிழக மீனவர்கள் சொல்லொண்ணா துயரங்களுக்கு ஆளாகி வருவதாகவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் இந்த உணர்வு பூர்வமான பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண பிரதமர் தாமே முன்வந்து தேவையான திட்டமிட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்த விவகாரத்தில் பிரதமர் நேரடியாக தலையிட்டு நேற்று பிடித்து செல்லப்பட்ட ஒன்பது மீனவர்கள், அவர்களுக்கு சொந்தமான இயந்திர படகு உள்ளிட்ட இலங்கையில் உள்ள பதிமூன்று தமிழக மீனவர்களையும் எண்பத்தி ஐந்து மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க இலங்கை அதிகாரிகளுடன் தொடர்பு கொள்ளுமாறு வெளியுறவு அமைச்சகத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார்.